வணக்கம். ஜாதகத்தில் காரியங்கள் கைகூட, அன்னதானங்கள், பிற பொருள்கள் தானம், இந்த மாதிரி நிறையா பழைய வீடியோ நம்ம சொல்லியிருக்கிறோம். இதில் மாறுபட்டு கொஞ்சம் வித்தியாசமாக காரியங்கள் கைகூட இது நிச்சயமாக பலன் கொடுக்கும். இப்போ நீங்கள் நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா துளசியால் நீங்கள் அர்ச்சனை செய்து வந்தீங்க அப்படின்னாக்கா கடவுளுக்கு நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். சரி, அடுத்தது பசுவதை. பசுவதை பண்ணியிருந்தீங்க அப்படின்னாக்கா தும்பை பூவால் கடவுளுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க, வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா பசுவதையால் ஏற்பட்ட தோஷங்கள் நிச்சயமாக விலகும். அடுத்தது களவு போன பொருட்கள் நமக்கு திரும்ப கிடைக்கணும். அதுக்கு பலாசம்பூ, பலாப்பழம் பூ வருதில்ல, அதை நீங்கள் கடவுளுக்கு அர்ச்சனை பண்ணதுனால கண்டிப்பாக களவு போன பொருட்கள் திரும்ப கிடைக்கும். பிரம்மஹத்தி தோஷம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். குருவும் சனியும் இணைந்தால் பிரம்மஹத்தி தோஷன்ட்டு. இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிறதுக்கு எள்ளுப்பூ, இந்த எள்ளுப்பூவால் நீங்கள் கடவுளுக்கு அர்ச்சனை செய்து வரக்குள்ள பிரம்மஹத்தி தோஷத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிச்சயமாகவே விலகும். அடுத்தது நம்ம செஞ்ச பாவங்கள் விலக, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நிறையா பாவம் பண்ணியிருப்போம். அந்த பாவங்கள் விலகிறதுக்கு கொன்றைப்பூ, இந்த கொன்றை பூவால் கடவுளுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நீங்கள் செய்த பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம நிறைய குற்றம் பண்ணிட்டோம். இந்த குற்றங்கள் நீங்குவதற்கு, நம்ம செஞ்ச குற்றங்கள் நீங்குவதற்கு வெள்ளை நிற பூக்களால் வெள்ளை நிற பூக்களால் நீங்கள் வந்து கடவுளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் செஞ்ச குற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது நோய்கள் தீர நம்ம பல ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், பல மருத்துவரை பார்க்குறோம், பல விதமான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். அப்போது நமக்கு வியாதிகள் குணமாக்குவதில்லை. அப்போ இந்த நோய்களை தீர்ப்பதற்கு கத்திரிப்பூ, இந்த பூவில் நீங்கள் வந்து கடவுளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வியாதிகள் நிரந்தரமாக குணமாகும். அடுத்தது துன்பங்கள் தீர நிறைய கஷ்டங்கள், தடைகள், தாமதங்கள், பொருளாதார சிக்கல், இப்படி நிறையா தடைகள் நமக்கு வந்துட்டுருக்கும். அப்போ குடும்பத்தில் நிறைய சிக்கல் வரப்போ நம்ம துன்பங்களை எதிர்நோக்கி இருக்கோம். வாழ்நாள் முழுவதும் யார் ஒரு துன்பத்தில் இருக்கிறாரோ அவர்களுக்கு நிச்சயமாக இந்த பலன் கிடைக்கும். அதாவது நீலோர் பவர்னு ஒரு பூ சொல்லுவாங்க. அந்த பூவால் நீங்கள் கடவுளுக்கு அர்ச்சனை பண்ணியிருந்தீங்கன்னா துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் நீங்கும். அதாவது நம்ம சொன்ன பூக்களெல்லாம் உங்களுடைய குறைகளை போக்குவதற்கு. அப்போ இதை பயன்படுத்தி மேலும் மேலும் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும். அப்போ தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த பூக்களால், அல்லது முடியலைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வர்ற நாளில், அல்லது நீங்கள் பிறந்த திதியில், அல்லது நீங்கள் பிறந்த யோகத்தில், இதில் ஏதாவது ஒன்று தொடர்ந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாகவே அதிகப்படியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.